பாட்டி உனக்கு வணக்கம் சொல்றாங்க ஜெஸ்ஸிமா.
ஆ
வணக்கம்.
வணக்கம்.
<laughs> வணக்கம் அப்படின்றாங்க பாட்டி. பாட்டி பாரு வணக்கம் சொல்றாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பாட்டி வந்து வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு கேளுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
<laughs>
சாப்பிட்டீங்களா? பாட்டி நல்லபடியாக வந்து என்னை எடுத்து போட்டுடுங்க.
கம்முனு இரு பாட்டி. அதையே சொல்லிட்டு இருக்க எப்ப பார்த்தாலும். ஆ டுடே என்ன சோ கிளாக் பண் போகணும் தங்கச்சி அப்படின்றாங்க. அப்படியா? அண்ணி, அண்ணா எங்க? அண்ணா வந்து ஒர்க் போயிருக்காங்கம்மா. எப்படி இருக்கீங்க நீங்க? எங்க தம்பி நல்லா இருக்காங்களா? உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் பாட்டிமா அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? உங்க ஆசீர்வாதம்.
ஆ நல்லபடியாக இருங்க. ஆச்சு முச்சு கெட்டியா நல்லா இருங்கய்யா, நல்லா படிங்க.
நல்லா இருக்கணும்மா. உங்க பசங்கலாம் நல்லா படிக்கணுமா ஜெசிமா. ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன் இப்பதான் அ பார்க்க முடியும் அண்ணி அப்படின்றாங்க. ஆமா, ஆமா. ஆ சரிங்க அன்பு அண்ணா அப்படின்றாங்க கோகுலம். பாட்டி நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஜெசிமா சொல்றாங்க. பாட்டிமா அப்படின்றாங்க. கட்டி புடிச்சுக்கிறாங்க ஜெசிமா. ரொம்ப thank you. இவ்ளோ நண்பர்கள் வந்து என் கூட வந்து சப்போர்ட் பண்ணீங்க. பாட்டி எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்களா? இங்க சேஃபா இருக்காங்க. நான் இதுல ஹோம்ல டைட்டில்ல காட்டியிருக்கேன். அந்த ஹோம்ல தான் இருக்காங்க அவங்க. இங்க வந்து நல்லா அவங்கள பார்த்துக்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ரொம்பவே வீக்கா இருக்காங்க அவங்க. ஆல்ரெடி அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. அதனால சரியா சாப்பிட மாட்றாங்க. அதனால அவங்க எல்லாமே குடுக்குறாங்க. அவங்க நல்லா இப்போ கொஞ்சம் பரவால்ல. ஹெல்த் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டாங்க. சூப்பரா இருக்காங்க பாட்டி. நீங்களே பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ரயில்வே கேட்ல இருந்து தூக்கிட்டு போனோம். நடக்க கூட முடியாத மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு பாட்டிக்கு. லைவ் பார்க்குற மக்களே லைக் போடுங்கம்மா. Thank you ஜெசிமா. பரவாயில்ல, நான் எதிர்பார்க்கவே இல்லை. கோகுலம் நாத்தனாரு, ஜெசிமா, அன்பு, அப்புறம் மணி எல்லாம் வந்திருக்கீங்க. அ மலேசியாலேருந்து வந்திருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷம். எல்லாருக்கும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். என்னோட என்னோட சேர்ந்து இணைந்தே இவ்வளோ நாளும் ச ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாரும் நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன். நம்மளோட சேனல் சார்பில் எவ்வளோ நாளாக நம்ம கூடவே நல்ல வீடியோக்களுக்கு ஆதரவு தருவது நம்மளோட கடமை மக்களே அப்படின்றாங்க நம்மளோட ஜெஸ்ஸிமா. கண்டிப்பா கண்டிப்பா கூடவே இருக்கீங்க எல்லாரும். எனக்கு சந்தோஷம். பாட்டிமா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம். இட்லி சாப்பிட்டேன்.
இட்லி சாப்பிட்டாங்களாம்.
இட்லி சாப்பிட்டேன்டா, டீ குடிச்சேன்டா.
கோகுலம்னு சொல்லுங்க.
கோகுலா
எப்படி இருக்கேன்னு கேளுங்க.
எப்படி இருக்கிறம்மா?
கோகுலம் எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நாத்தனாரே. அ டீ சாப்பிட்டாங்க, இட்லி சாப்பிட்டாங்களாம் அவங்க. அவங்க நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப இன்னைக்கு வந்து பாட்டி ரொம்ப நாளா கேட்டுருந்தாங்க. நான் வரணும். பாட்டி வந்து ரொம்ப நாளா என்ன பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னாங்க. சரியான வேலை, என்னால வர முடியல. அதனால சரி இன்னைக்கு பார்த்துட்டு போலாம் அப்படின்னு டவுல் கேட்டிருந்தாங்க. டவுல் வாங்கிட்டு ரெண்டு டவுல் வாங்கிட்டு வந்து குடு. இங்க எல்லாமே குடுக்குறாங்க. எல்லாமே பார்த்துக்கிறாங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க. ஒண்ணும் பயம் இல்ல. நல்லா இருக்கிறேன் பாட்டிமா அப்படின்றாங்க கோகுலம். கோகுலம் நல்லா இருக்காங்களாம்.
ஆ,
பேர புள்ளைலாம் நல்லா இருக்குதா கேளு.
பேர பசங்கெல்லாம் நல்லா இருக்குதா? நல்லபடியாக இருங்க எல்லாம். நல்லா படிங்க, நல்லா மின்னுக்கு வாங்க, நல்லா அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்குங்க.
ம். பாரு பாட்டி என்ன சொல்றாங்க? நல்லா மின்னுக்கு வாங்க, நல்லா பார்த்துக்குங்க, அ அப்பா அம்மாவ பார்த்துக்குங்க, நல்லா படிங்க அப்படின்றாங்க. ஆசீர்வாதம் பண்றாங்க கோகுலம் நாத்தனாரு குழந்தைங்கள. நல்லா இருக்கேன் பாட்டி அப்படின்ற கோகுலம் சொன்னாங்க. அதுக்கு அவங்க பாட்டி வந்து பிளஸ்ஸிங் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். அ ஜெசிமா என்ன சாப்பிட்டீங்க? சொல்லுங்க. மணி எங்க போனீங்க? அன்பரசன் இருக்கீங்களா? செல்வா குமார் தம்பி லைன்ல இருக்கீங்களா யாராவது? அ இங்க கொஞ்சம் நல்லா ஒரு காத்தோட்டமான ஒரு இடம். ரொம்பவே அமைதியான ஒரு அழகான இடமா இருக்கு இங்க. எல்லோரும் நலம் பாட்டிமா, நன்றி நன்றி அப்படின்றாங்க. நம்மளோட கோகுலம் நன்றி நன்றின்றாங்க கோகுலம் சொல்றாங்க. நம்ம அன்னைக்கு நம்ம வந்து ஸ்டேஷன்லயே அழ ஆரம்பிச்சிட்டேன் நானு. ஏன்னா பாட்டி ரொம்ப மூச்சு வாங்கிட்டு இருந்தா அன்னைக்கு. அ ரொம்ப பயந்துட்டேன் நான் அன்னைக்கு. இப்ப நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அ கொஞ்சம் ரொம்ப வீக்கா இருக்காங்க. அதனால இரும்பி இரும்பி ரொம்ப வலிக்குதுன்றாங்க. இவங்களும் கூட்டிட்டு போய் கூட்டு வந்துட்டாங்க ஹாஸ்பிட்டல்.